இப்படி ஒரு வரவேற்பு நான் எதிர்பார்க்கல. அருமையான வரவேற்பு. இது வந்து எங்களுக்கோசரம் கிடைச்ச வரவேற்பு கிடையாது. எங்கள் முதல்வர் அவர்கள் உங்களுக்கு ஒரு ஒரு விதத்திலையும் உங்க குடும்பத்துல வந்து பயனடைஞ்சிருக்க பயன் பயன் பெற கஷ்டப்பட்டு உழைச்சிருக்க உண்டான வரவேற்பு என்று எடுத்துக்கொண்டு முதல்ல அதுக்கு ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன். நான் ரெண்டு விஷயம் நான் இங்க முக்கியமான இந்த தேர்தல் வந்து அண்ணன் சொன்னாரு, இந்த மாதிரி ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொல்றதெல்லாம் வந்து அவங்களுக்கு என்ன தோதா இருக்கோ அதை மாத்திக்கிற மாதிரி அவங்க பண்றாங்க. அது ஜனநாயகமே கிடையாது, உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இதுல ரெண்டு முக்கியமான விஷயங்கள் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒண்ணு வந்து அவங்க வந்து இப்போ ஒரு இப்ப ஒரு கோயில் ஒண்ணு திறந்திருக்காங்க, மேல கோயில் திறந்திருக்காங்க. அவங்க வாட்ஸ்அப்ல எல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஒரு கோயில் பண்ணி நிறைய மார்க்கெட்டிங் பண்ணி நிறைய வந்து நிறைய ஜிகினா பண்ணாங்க. ஆனா தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள், தளபதி வந்த பிறகு, தலைவர் சிஎம் ஆன பிறகு ஆயிரத்தி நானூறு கோயிலுக்கு குடமுழுக்கு பண்ணியிருக்காங்க. எவ்வளோ? ஆயிரத்தி நானூறு கோயில். ஒரு கோயில் கட்டினத்துக்கே அந்த ஊர்ல ஒரு ஒரு கோயில் கட்டினத்துக்கே அந்த ஊர்ல எவ்வளவு பிரச்சனைன்னு உங்களுக்கு தெரியும் வாட்ஸ்அப்ல. இந்த இத்தனாயிரம் கோயில் குடமுழுக்கு பண்ணதுல இந்த ஊர் நல்லாதான் இருக்கு. இதுதான் தமிழ் வழி, இதுதான் தமிழர் வாழ்வு. அதை அவங்களுக்கு புரியாம பொறாமைகள் அவ்வளோ பொறாமைகள் பட்டு ஒரு ஒரு விஷயத்திலையும் இந்த ஊர்ல வந்து இப்படி பண்ணாத அப்படி பண்ணாத அப்படின்னு சொல்லி பாதி விஷயங்களை மாத்துறது வந்து அந்த வாட்ஸ்அப்ல தான் வந்து கட்சி நடத்திட்டு இருக்காங்க. வாட்ஸ்அப்ல நடத்துற கட்சி கிடையாது. மகளிருக்கோசரம் இங்க வந்து நிக்கிறதே இதுதான் கட்சி. இது எங்களோட உழைப்பு மட்டும் இல்லாம உங்களுக்கோசரம் செய்யணுங்கிறத எங்களுக்கு மறுபடி மறுபடி ஞாபகப்படுத்தி இருக்கிறதே இதுதான் உண்மை. அது உண்மை அல்ல, அது வந்து வெறும் மாயை தான். அதே மாதிரி அவங்க வந்து கோயில் இன்னைக்கு கட்டியிருக்கலாம். ராஜராஜ சோழன் கோயில் கட்டி ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடில இருந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கோம். எங்களுக்கு எப்படி சாமி கும்பிடணும்னு சொல்லணும்னு அவசியம் இல்ல. அதே மாதிரி ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, இந்த மதமானது நம்ம முன்னேற்றத்துக்கு தான் பயன்படணுமே தவிர பிரிவினைவாதத்துக்குமே மதவாதத்துக்கும் இங்க இடம் கிடையாதுங்கிறது தான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதை தலைவர் அவர்களுக்கு அருமையாக நம்மளுக்கு புரிய வச்சுட்டு இருக்காங்க. ரெண்டாவது விஷயம் பாத்தீங்கன்னா, நம்ம குழந்தைங்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் உண்டான விஷயம். இப்ப மெடிக்கல் காலேஜா எடுத்துங்க, இல்ல ஆர்ட்ஸ் காலேஜா எடுத்துட்டுங்க, மெடிக்கல் காலேஜ்ல இப்ப அவங்க வந்து நீட்டை கொண்டு வந்துட்டாங்க. ஏன் நீட்டை நாங்க வந்து அவ்வளோ வலிமையா எதிர்க்கிறோம் அப்படின்னா, நீங்க என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, உலக இந்தியாவிலேயே அதிக மெடிக்கல் காலேஜ் இருக்கிறது தமிழ்நாட்டுல தான். அது உங்களுக்கு தெரியுங்களா? அத்தனையுமே அரசாங்கம் செலவு பண்ணி அரசாங்க பணத்துல கட்டின காலேஜ். அந்த அரசாங்கத்துக்கு எங்க இருந்து பணம் வந்தது? உழைக்கும் வர்க்கமான உங்கள்ட்ட இருந்து பணம் வந்தது. யாரோட காலேஜ் அது? உங்களோட காலேஜ். இப்ப என்ன சொல்றாங்க, நீட்டுங்கிற ஒரு பரீட்சையை கொண்டு வந்து மேல இருந்து வடக்கையில இருந்து வர பசங்க வந்து இங்க படிக்கிறாங்க. யாரோட சீட் அது? நம்ம பசங்களோட சீட்டு.
நீங்க கொண்டு வாங்க, ஒன்னும் தப்பு கிடையாது. நீங்க வச்சுக்க, ஒண்ணும் கிடையாது. உங்க ஊர்ல வச்சு கட்டுங்க, யாரு வேணான்னா. எங்க ஊர்ல வந்து எங்க பசங்க சீட்டை ஏன் கெடுக்குறீங்க? நல்லா புரிஞ்சுக்குங்க. அவங்க ஊர்ல செய்ய முடியாத பல காரியங்கள் நம்ம கஷ்டப்பட்டு ஒரு ஒரு நேரத்திலையும் தெளிவாக வரி கட்டி, தெளிவாக உழைத்து, தெளிவாக ரொம்ப கஷ்டப்பட்டு நேர்மையா இருக்கணும், மக்களோட அந்த வாழ்க்கைய முறைய மாத்தணும்னு நினைக்கிறாங்க. அதனால தெளிவா இருங்க. உதயசூரியன் சின்னத்துல வாக்களிச்சா மட்டும்தான் தமிழரோட வாழ்வு முறை காப்பாற்றப்படும்னு தெளிவாக நான் சொல்லிடுறேன். இப்ப நிறைய ஊருக்கு நான் வந்து பயணம் செஞ்சிருக்கேன், தொழில் முறையா பயணம் செஞ்சிருக்கேன், என்னோட என்னோட ஒண்ணு ஒண்ணு புரிஞ்சுக்கணும்னு பயணம் செஞ்சிருக்கேன். சரிங்களா? இப்ப நிறைய பேர் இங்க குஜராத் போயிருக்கலாம், போய்க்காம இருக்கலாம், பாதி பேர் வாட்ஸ்அப்ல தான் பார்த்திருக்கலாம். அவங்க வந்து அந்த ஊரு குஜராத் மாடல், குஜராத் மாடல்னு சொல்லுவாங்க. குஜராத் மாடல்னா என்ன அப்படின்னா, பெரிய ஃபேக்டரி இருக்கும், பெரிய காம்பவுண்ட் வால் இருக்கும், அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல கிடையாது. காம்பவுண்ட் வால் வெளியில விட்டு வெளியில வந்தோடனே அவ்வளோ ஏழ்மை, அவ்வளோ ஏழ்மை, சாப்பாடுக்கு இடம் கிடையாது. அதுவா வளர்ச்சி? அதுவா குஜராத் மாடல்? இங்க எங்கேயாவது குஜராத் மாடல் பாத்திர முடியுமா? தமிழ்நாடு மாடல்னா என்ன? அனைத்து தட்ட மக்களுக்கும் நல்லா இருக்கணும், அனைத்து அனைத்து மகளிர் மக்களும் ஸ்டூடெண்ட்ஸ்மே எல்லாரும் வாழணும், அதுதான் தமிழ்நாடு மாடல். அந்த தமிழ்நாடு மாடல் அவங்க பண்ண முடியாதனால குஜராத் மாடலை இங்க கொண்டு வராங்க. எங்களுக்கு தமிழ்நாடு மாடலே போதும், நாங்க நல்லா தான் இருக்கோம், ஒன்னும் தப்பு கிடையாது. இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், வாட்ஸ்அப்லயும் பார்த்திருப்பீங்க நீங்க. தமிழ்நாடு சம்பாதிக்கிற ஒரு ரூபாய்க்கும் இருபத்தி ஒன்பது காசு தான் நம்மளுக்கு திருப்பி தராங்க. ஜிஎஸ்டி வரியா கட்டுற வரியா இருக்கட்டும், தொழில் முறையா கட்டுற வரியா இருக்கட்டும், நீங்க ஒவ்வொரு உழைப்புக்கும் நீங்க கட்டுற வரியில இருபத்தி ஒன்பது காசு தான் வருது. அதுக்கு அர்த்தம் என்ன? அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுங்களா? எட்டு மணி நேரம் நீங்க உழைக்கிறீங்க ஒரு நாளைக்கு, அது ரெண்டு மணி நேரம் தான் உங்களோடது. நாலு மணி நேரம் வடக்க உழைக்கிறீங்க, ரெண்டு மணி நேரம் திருப்பி டெல்லிக்கு தான் உழைக்கிறீங்க, உங்க உழைப்பே கிடையாது. இது நியாயமா? கேளுங்க. பின்னாடியே வருவாங்க, நல்லா மார்க்கெட்டிங் பண்ணி டிஜிட்டலா பண்ணி வருவாங்க. கேளுங்க, நல்லா கேள்வி கேளுங்க. எங்க ஊர் வாழ்வு முறை எங்களுக்கு தெரியும், எங்க பசங்களை படிக்க வைக்கிறது எங்களுக்கு தெரியும். சரிம்மா, ரொம்ப நல்லா இருக்கு குஜராத் மாடல், எதுக்குமா இங்க வராங்க? அங்கேயே படிக்கலாம்ல, அங்கேயே வேலை செய்யலாம்ல. நாங்க ஒண்ணும் யாரையும் இங்க வரக்கூடாது எதிர்க்க கூடாதுன்னு கிடையாது. ஆனா முதல் உரிமை தமிழனுக்கு தான் இருக்கணுமே ஒழிய தமிழனை தாண்டி தான் மத்தவங்களுக்கு. எல்லாரும் வரலாம் இந்த ஊர்ல, வந்தோரை வாழ வைக்கும் பூமி இது, அதெல்லாம் யாருமே இருக்க மாட்டாங்க, எல்லாத்தையும் நாங்க அணைச்சுப்போம். ஆனா எங்களை தள்ளி விட்டு நீங்க உட்காருன்னு நினைச்சீங்கன்னா அது தவறான ஒரு எண்ணமா தான் இருக்கணும்னு நினைச்சு மக்களோ ரொம்ப தெளிவா இருங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு தேர்தல். அதனால உங்க வாக்கு உதயசூரனுக்கு அளிக்கும் பட்சத்தில் உங்க தமிழ் வாழ்வு முறைய தைரியமா எங்களால போய் நாடாளுமன்றத்துல சொல்ல முடியும். ஐயா, இது எங்க வழி, நாங்க பாத்துக்கிறோம், நீங்க உங்க கடமையை செய்யுங்க, நாங்க எங்க வேலையை செய்யறோம். அதே மாதிரி சொல்லுவாங்க, நீங்க வந்து தேசத்துக்கு எதிரா பேசுறீங்க அப்படிம்பாங்க. யார் சார் எதிரா பேசுறாங்க?
யார் சார் இருபத்தொன்பது காசு வாங்குற நாங்களா சார் எதிராக பேசுறோம்? நாலு மணி நேரம் யூபி கோசரம் உழைக்கிறீங்க, உங்களுக்கோசரம் உழைக்க கிடையாது. ரெண்டு மணி நேரம் தான் உங்களுக்கு. நல்லா தெரிஞ்சுக்குங்க. நம்ம வந்து தேசத்தை வந்து காக்குறவங்க, நம்மளதான் தேசத்திலிருந்து வளருது. அதனால யாரு சொன்னாலும் தெளிவாக சொல்லுங்கள், நாங்கள் எங்களால தான் தேசம் வளருதுங்கிறது உரிமையோட சொல்லுங்கள். ஆனா அதே மாதிரி திருத்தமாக சொல்லுங்கள். எங்க வாழ்வு முறையை மாத்தணும்னு முயற்சிக்காதீங்க, எங்கள்ட்ட இருந்து வேணா கத்துக்குங்கன்னு சொல்லுங்க. தெளிவாக முடிவெடுங்கள், வாக்களியுங்கள். உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியன். நன்றி, வணக்கம்.